ஆஹ் வணக்கம் மக்களே, நாம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா வாரந்தோறும் சீனாபுரத்துல நடக்கிற மாட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். ஆஹ் இது வந்து ஈரோடு மாவட்டம், ஈரோடுல இருந்து ஒரு இருபத்தஞ்சு கிலோமீட்டர் தொலைவிலும், ஆஹ் குன்னத்தூர் குன்னத்தூர்ல இருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் தொலைவிலும் அமைஞ்சிருக்கிற அருமையான சந்தை. வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை காலையில ஒரு அஞ்சு மணியில ஆரம்பிச்சு சுமார் ஒரு பன்னெண்டு மணி மட்டும் இந்த சந்தை நடைபெறும். ஆஹ் இன்னைக்கு பாத்தீங்கன்னா இந்த பதிவுல நம்ம பார்க்க போறது வளர்ப்புக்கான கிடாரி கன்றுகள் விலை நிலவரம் தான் பார்க்க போறோம். ஆவரேஜா எத்தனை கொண்டாந்துருக்காங்க, என்னென்ன ரேட்ல இருக்குங்கிற மாதிரி பார்த்துருவோம். ஓகே, அப்படியே நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் மறக்காம ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பதிவுக்கு போகலாம். இன்னைக்கு வந்து வளர்ப்பு கிடாரிகள் வரத்து அதிகமாகவே இருக்கு. ஒவ்வொன்றும் என்ன விலை வருது என்ன ஏதுன்னு பார்த்துருவோம். நல்ல தரமான வளர்ப்பு கிடாரிகள் நிறைய இருக்கு. ஆஹ் அண்ணா வணக்கம்.
வணக்கம் தலைவரே.
ஆஹ் நீங்க எங்கிருந்து வர்றீங்க?
நான் இங்க அவினாசி.
அவனாசி.
ஆ
ஆஹ் இன்னைக்கு வந்து சீனாபுரம் சந்தையில வந்து செவல சட்டையில அருமையான மாடு ஒன்று வாங்கியிருக்கீங்க, வளர்ப்பு கிடாரி, நல்ல நெட்டு நீளமான மாடு, பாக்குற நல்லா அட்டகாசமா இருக்கு.
ஆமாங்க, வளர்ப்பு கிடாரி. ஆ
இது என்ன விலைக்கு நான் வாங்கியிருக்கீங்க?
தலைவரே, எல்லா மாட்டோட அஞ்சு ரூபா வச்சு நல்லா முப்பத்தி ஐயாயிரம்.
அஞ்சு ரூபா வச்சு முப்பத்தி அஞ்சு ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க.
ஆ
ஆஹ் எத்தனை வருஷம் கண்ணு இருக்குங்க?
இது என்ன ஒரு வருஷம் ஒரு எட்டு மாசம் இருக்கு.
ஒரு வருஷம் எட்டு மாசத்துக்குள்ளதான் இருக்கும்.
ஆ
ஆஹ் இது பல்லு பல்லுன்னு போடல, வாங்கிட்டு போனோன்னு இன்ஜெக்ஷன் பண்ற மாதிரிங்களா?
பல்லு போடல ஒன்றும்.
இல்ல
ஆமா, இப்போ சரியான ஹீட்ல இருக்கு.
சரியான ஹீட்டில் இருக்கு. ஆஹ் இதெல்லாம் ப பெருசாச்சுன்னா பால் அளவு எத்தனை கொடுக்கு கண்ணு போடும்போது?
பால் அளவு கொடுக்கும் நேரம் ஒரு எட்டு லிட்டர் கறக்கும்.
எட்டு லிட்டர் கறக்கும்.
ம்
மாடு நல்லா பாக்குறதுக்கு அட்டகாசமா இருக்குது.
ஆமா,
ஆஹ் எப்படி விலை பரவாயில்லைங்களா?
விலை பரவாயில்ல தலைவரே. நல்ல கண்ணு மொத்தல காசு எச்சே கம்மியும்.
ஆஹ் கண்ணு கண்ணு பிடிச்சதான் அதனால வாங்கிட்டேன் அப்படிங்கிறீங்க.
கண்ணு நல்ல கண்ணு. ஆமா தலைவரே.
சரி, இதுல எப்ப என்னென்ன தரம் பார்த்து வாங்குறீங்க உங்க கன்றுகளை?
தலைவரே நிறங்குறி, தலை, உடம்பு அமைப்பு, காம்பு கட்டு.
ஆஹ் காம்பு கட்டு.
ஆமா,
ஆஹ் இதெல்லாம் இப்ப க கண்ணு போடுற கண்டிஷன்ல விற்கிற மாதிரி இருந்தா என்ன விலைக்கு போகுங்க?
எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு போகுது தலைவர்.
எழுபத்தஞ்சு ரூபா மினிமம்.
மினிமம் எழுபதுக்கு மேலதான்.
சரி சரிங்க. ஆஹ் நீங்க எப்படி கொண்டு போய் பாலுக்கோசரமா இல்ல வளர்த்தி செனம் பண்ணி வித்துருவீங்களா?
வளர்த்தி பாலுக்கு போட்டுக்குவோம், சென வண்டி விற்போம்.
செனம் பண்ணி விற்பீங்க.
ஆமா.
நீங்க அப்ப வியாபாரியா?
இல்ல தலைவரே, வியாபாரம் இல்லை.
வளர்த்துறதா சென்னையில வித்துருவீங்க.
வள சென்னையில வித்துருவோம்.
அது சம்சாரி.
ஆமா ஆமா.
சரி சரி. உங்க பேர் என்ன?
மோகன்ராஜ்,
மோகன்ராஜ். அவனாசியில எங்க இருக்கீங்க?
அவினாசி அவுட்ருங்க, ஐயம்பாளையம்.
ஐயம்பாளையம். சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
நம்ம தமிழ் சிங்கம் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல்லு பார்த்தா நறுக்குன்னு ஒரு அமுத்து அமுத்துனீங்கன்னா எந்த சந்தையில் போனாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். போய் பார்த்து மக்கள் பயன்படும்படி அன்போடு கேட்டுக்கிறேங்க.
ரொம்ப நன்றி.
ம்.
Welcome to Tamil Singam channel.
அப்படியே உள்ள போனோம்னா இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கிற பார்த்தோம்னா எல்லாமே நல்ல கருப்பு சட்டை செவல சட்டையில சேர்ற பெரிய தரத்தில் இருக்கிற கிடாரிகள். ஆஹ் எல்லாமே ரெண்டு பல் ரெண்டு பல் தரத்துலதான் இன்னைக்கு அதிகமா கொண்டாந்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆஹ் எத்தனை உருப்படிகள் கொண்டாந்துருக்காங்க என்ன ஏதுன்னு தெரியல. ரெண்டு பல் நாலு பல் தரமான பல் இருக்கலாம். நாலு பல் தரமான கொஞ்சம் பெரிய மாடல் எல்லாமே இந்த அளவுக்கு நிறுத்தி வச்சிருக்காங்க. ஓகே, அப்படியே அண்ணன் கிட்ட கேட்டுக்கலாம் எத்தனை ரூபாயில இருந்து விலை வருதுன்னு மட்டும். நல்லா பாக்குறதுக்கு அட்டகாசமா இருக்கு ஒவ்வொன்றும். ஆஹ் ஓ ஓ இந்த பெரிய கிடாரி வந்து ஒரு ஐம்பது ரூபாய்க்கு மேல இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அது போக அவங்க கொண்டாந்துருக்கிற மாடுகள் எல்லாமே நாற்பது ரூபாயில இருந்து அறுபது ரூபா ரேஞ்ச் மட்டும் இருக்குங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆஹ் மும்முரமா வியாபாரம் இப்பதான் சூடு பிடிக்குது, அதனால எல்லாம் பாத்துக்கிட்டு இருக்காங்க. அதனால அப்படியே காமிச்சிட்டு போயிருவோம். அது என்ன சொன்னீங்க? அருமையான கருப்பு சட்டை மாடு ரெண்டு வச்சிருக்காங்க. ஐயா இதெல்லாம் எத்தனை பல் தரத்துல இருக்குங்க ஐயா? நாலு பல்லு. என்ன விலை வருங்க ஆவரேஜா? ஐம்பது ரூபா ரேஞ்ச் வரும். சரி சரிங்க. ஆஹ் இது வந்து நாலு பல் தரத்துல இருக்குன்னு இருக்காங்க. ஐம்பது ரூபா ரேஞ்ச் இருக்குன்னு இருக்காங்க. நல்ல பெரிய தரத்துல இருக்கிற மாடு பாக்குறது நல்லா அட்டகாசமா இருக்கு. ஆஹ் இந்த மாதிரி மாடுகள் வேணாலும் வாரந்தோறும் நடக்கிற சீனாபுரம் சந்தைக்கு வந்தா வாங்கலாம். அது போக வளர்ப்பு கிடாரிகள் வரத்து இன்னைக்கு கொஞ்சம் நிறையவே இருக்கு. நல்லா ஹைட்டு நெட்டு நீளம் ஜம்முன்னு இருக்கு இந்த மாடு. இது போக மொட்டை மாடு கொண்டாந்துருக்காங்க, கொம்போடையும் கொண்டாந்துருக்காங்க. எல்லாமே கருப்பு சட்டை. அண்ணா இதெல்லாம் எத்தனை பல் தரத்துல இருக்கும்? ரெண்டு பல்லு.
அதான்.
அந்த அழகிட்டே விடுங்க. இருங்க இருங்க பேச. அதுல மாடு பாக்குறதுக்கு வந்திருக்காங்க. எல்லாம் முட்டு நீளமான மாடு. இவங்ககிட்டயே ஆவரேஜா நாற்பது ரூபா ரேஞ்சில் இருந்து ஸ்டார்டிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. மாடு ஆள் நிறைய பேர் வந்துட்டாங்க பாக்குறதுக்கு, அதனால அப்படியே கிளம்பிடலாம். அது போக பாத்தீங்கன்னா செவலை சட்டை, செவலையில நிறைய மாடுகள் இருக்கு வளர்ப்பு கிடாரிகள். எல்லாமே இது ஜெர்சியில சேர்றது கிட்டத்தட்ட ஒரு வருஷம் உள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன்.
அண்ணா வணக்கம்.
வாங்க வாங்க.
இன்னைக்கு எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்க?
இன்னொரு பாஞ்சாயிரம் கொண்டு வந்தங்க.
விற்பனையில எப்படி போகுதுண்ணா?
வீட்டுன்னு சுமார் தாங்க, அப்படி இடம் இல்லைங்க.
சுமார்தான், இடம் இல்ல.
ஆ ஆமா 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 ஆமா.
காலையில இருந்தே கூட்டம் இல்லை, இப்பதான் கொஞ்சம் கூட்டம் வந்திருக்கிற மாதிரி இருக்குது. சரிண்ணா, இன்னைக்கு இந்த ரெண்டு கன்று தான் கைவசம் இருக்குங்களா?
ஆ மூணு தான் இருக்குது.
மூணு தான் இருக்கு.
ஆ ஆமாம் தான்.
அந்த செவல சட்டை உங்களுதா? அது என்ன விலைன்னா வரும் ஆவரேஜா?
அது ஒரு பதினெட்டு ரூபா வருங்க.
பதினெட்டு.
ஆமாங்க.
இதெல்லாம்
இது இருபது ரூபா வருங்க, அது பதினேழு ரூபா வருங்க.
இதெல்லாம் ஒரு வருஷ கண்ணு இருக்குங்களா?
ஆ ஒரு வருஷம் கண்டாச்சு.
ஒரு வருஷ கண்ணு தான். சரி ஓகேண்ணா.
ஓகே.
ஒரு வருஷமான கன்றுகள் பதினெட்டு இருபது ரேஞ்சு தான் சொல்றாங்க. பேசின விலை வந்து அனுசரிச்சு தருவாங்க. அப்படி இதில் போனோம்னா கருப்பு சட்டை தான். அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
ஆஹ் இன்னைக்கு வந்து எத்தனை உருப்படிகள் கொண்டாந்துருக்கீங்க?
ஆனா இன்னைக்கு ஒரு பன்னெண்டு தான் கொண்டு வந்தேங்கண்ணா.
பன்னெண்டு தான். விற்பனை எல்லாம் பரவாயில்ல.
விற்பனை பரவாயில்லைங்கண்ணா, ஒரு மாதிரியா போயிட்டு இருக்கு.
சரி சரிங்க. இப்ப கைவசம் இருக்கிற இதெல்லாம் என்ன எத்தனை பல் தரத்துல இருக்கு?
அண்ணா இது ரெண்டு ரெண்டு பல் ரெண்டு பல் போட்டுருச்சுங்க. இது பல் போடல.
ஆ, அது பல் போடாத கண்ணு நல்லா, அது நெட்டு இல்லாம ஜம்முன்னு இருக்கு.
ஆமாங்க. ஆ எல்லாம் காம நல்லா இருக்கு.
ஆவரேஜா என்ன ரேட்னா வரும்?
நான் ஆவரேஜாக ஒரு முப்பத்தெட்டு ரூபான்னா கொடுத்துருவோங்கண்ணா.
முப்பது ஒவ்வொன்றும் முப்ப முப்பத்தெட்டு நாற்பதுக்குள்ள வரும்.
முப்பத்தெட்டு நாற்பது அப்படி.
சரி ஓகே. இன்னைக்கு ஹையஸ்ட் ரேட்ல என்ன ரேட்ல கொண்டாந்துருந்தீங்க?
அண்ணா இன்னைக்கு கொண்டு வந்தது இப்போ ஒன்று இப்போ ஒன்று கொடுத்துங்க, அறுபது ரூபாய்க்கு கொடுத்துட்டேங்க.
அறுபது ரூபாய்க்கு முடிஞ்சிருக்கு.
கொடுத்துட்டுங்க. பல் போடாத கடை.
சரி சரி. ஆஹ் இந்த மாதிரி கன்றுகள் என்ன நேரம் இங்க இங்கே வந்து வாங்கிக்கலாம் சந்தைக்கு.
ஆ வா, இங்கே சந்தைக்கு வந்தால் வாங்கிக்கலாங்கண்ணா.
சரி, உங்க பேருங்க?
வாங்கண்ணா. என் பேர் மூர்த்திங்கண்ணா.
மூர்த்தி, அன்னூர்ல இருந்து வர்றீங்க.
ஆமாங்கண்ணா.
சரி ஓகேண்ணா.
சரி ஓகேங்கண்ணா.
தம்பி வணக்கம். நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
அமிட்டி தோப்புல. அமிட்டி தோப்பு.
மம்முடி தோப்பு. இன்னைக்கு வந்து கண்ணு ஒண்ணு கொண்டாந்துருக்கீங்க. இது என்ன ரேட் வருது கண்ணு?
இது இருபத்தெட்டு ரூபா வரும்.
இருபத்தி எட்டு. நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க?
நான் ஸ்கூலுக்கு போயிட்டு
ஸ்கூலுக்கு போறீங்க. ஸ்கூல் லீவு காட்டி சந்தைக்கு வந்துட்டீங்களா? இது எத்தனை வருஷம் கண்ணு இருக்கா?
ஒரு ஏ- ஏழு மாசம் கம்மி.
ஏழு மாசம் தான் இருக்கும். இருபத்தி எட்டு ரூபா சொல்றீங்க. கம்மியா கேட்டா தருவீங்களா?
கம்மியாக கேட்டால் அனுசரிச்சு தரேன். கம்மியாக கேட்டால் அனுசரிச்சு.
அனுசரிச்சு தான் கொடுக்கலாம். சரி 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 ஓகேம்மா. ஆஹ் இருபத்தி ஒரு வருஷ கண்ணு, எட்டு மாச கண்ணு, இருபத்தி எட்டு ரூபா ரேஞ்ச் சொல்றேன். அப்படி பேசுனா அனுசரிச்சு தரலாங்கிற. அப்படி உங்க பேரு?
தினகரன்.
தினகரன். ஆஹ் எத்தனை படிக்கிறீங்க?
நைன்த்து.
நைன்த்து. பரவாயில்ல, பாராட்டணும். நைன்த்து படிச்சுட்டா அப்புறம் மாட்டு வியாபாரம் பண்றீங்களா? இல்ல அப்பா கூட வந்திருக்கீங்களா? சரி சரி. இப்ப இருந்தே தொழில் பழகுறீங்க இல்ல? ஓ சரி ஓகேம்மா, ரொம்ப நன்றி. நல்லா படிங்க. அதே மாதிரி கால்நடையா வளர்த்துறதே ஆர்வத்தை விட்டுறாதீங்க. சரி ஓகேவா? அப்படியே பார்த்தோம்னா கருப்பு சட்டை செவலை சட்டைன்னு கொடிக்கன்றுகள் நிறைய இருக்கு. கொடிக்கன்றுகளையும் ஒரு வியூ பார்த்துருவோம்.
ஆவரேஜ் என்ன ரேட் வரும்? ஒரு எட்டு ரூபாயில இருந்து ஸ்டார்ட் ஆகுமா? எட்டு ரூபாயில இருந்து ஒரு இருபது ரூபாய்க்குள்ள இருக்கும். எல்லாமே மூணு மாச கண்ணுல இருந்து இருக்கு. ஆஹ் மூணு மாச கண்ணுல இருந்து இருக்குன்னு இருக்காங்க. எட்டு ரூபாயில இருந்து ஒரு இருபது ரூபா ரேஞ்சுக்குள்ள வரும்னு இருக்காங்க. ஆஹ் இந்த மாதிரி கன்றுகள், பொடி கன்றுகள் வேணாலும் நம்ம சீனாபுரம் சந்தைக்கு வந்தா வாங்கலாம். அதுலயே கருப்பு சட்டை, இதெல்லாம் மாடு பெருவெட்டா வருமா? பெருவெட்டா வரும். இது எத்தனை மாசம் கண்ணு இருக்குமா? நம்ம எட்டு மாசம் இருக்கும். சரி சரி சரி, ஓகே. அப்படியே இந்த லைன் பார்த்தோம்னா பொடி கன்றுகள் நிறைய இருக்கு. இதெல்லாமே ஒரு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷமான கன்றுகள். ஆஹ் செவல சட்டை, ஃபுல் கருப்பு, கருப்பு சட்டைன்னு விதவிதமா ரக ரகமா கொண்டாந்துருக்காங்க. ஆஹ் வளர்ப்பு கிடாரிகள் வாங்கணும்னா நம்ம சீனாபுரம் சந்தை தான் பெஸ்ட்டுங்கிற மாதிரி இருக்கு. எல்லா ரகத்துலயும் எல்லா நிறத்துலயும் கலர்லயும் அட்டகாசமா இருக்கும். இது எல்லாமே பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு வருஷமான கன்றுகள். எல்லாமே கருப்பு சட்டை, கருப்புன்னு கலர் கலரா ரக ரகமா இருக்கு. ஆஹ் எல்லாம் பெருவெட்டு ரகமா வருங்கிற மாதிரி சொல்றாங்க. ஒரு பாஞ்சு ரூபாயில இருந்து ஒரு முப்பது ரூபா ரேஞ்சு மட்டும் இருக்குங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ரெண்டு பல் தரத்துல இருக்கிற மாடுகளும் இருக்கு. இது வேணாலும் இங்க சீனாபுரம் வந்தா வாங்கிக்கலாம். ஆஹ் இந்த மாதிரி பொடிக்கன்றுகள் நிறைய வந்து இன்னைக்கு வரத்து அதிகமாவே இருக்கு. எல்லாத்துக்கிட்டையும் ரேட் கேட்க முடியாது, அதனால சும்மா காமிச்சிட்டு மட்டும் போயிடலாம். இதெல்லாம் ஒரு மூணு மாசம் நாலு மாசம் கண்ணுக்குள்ளதான் இருக்கு. எல்லாம் பால் முடிய முடியாத கண்டிஷன் இருக்கிற கன்றுகளும் நிறைய விற்பனை கொண்டாந்துருக்காங்க. லோ பட்ஜெட்ல எதிர்பார்க்கிற நண்பர்கள் அப்படியே இங்க வந்தாலும் வாங்கிக்கலாம். இதெல்லாம் இதெல்லாம் எத்தனை மாசம் கண்ணு இருக்குமா?
வணக்கங்க, சொல்லுங்க. அண்ணா ஒரு ஆறு மாசம் ஒரு வருஷம் கண்ணு, ஒன்னே வருஷம் அதெல்லாம் ஒன்று ஒரு வருஷத்துக்கு மேல இருக்கும்.
ஒரு வருஷ கண்ணு எல்லாம் ஒரு வருஷம் இருக்கும்.
மீதி எல்லாம் ஒரு ஆறு ஏழு மாசம்.
இதெல்லாம் எப்படி நல்ல பட்ஜெட் மாடா?
அண்ணா பட்ஜெட் நான் குறிப்பிட்ட இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பட்ஜெட்ல விற்கிங்கண்ணா. ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா சென்னையில் ஒரு எழுபது எண்பதுக்கு விற்கிங்கண்ணா.
ஏன்னா ஐம்பது ரூபாய்க்கு விக்கும்.
இது ஒரு ஐம்பது ரூபாய்க்கு விற்கிங்கண்ணா.
இல்ல ஏதாவது லோ பட்ஜெட்ல கேக்குற ஆளு நிறைய பேர் இருப்பாங்க.
இது லோ பட்ஜெட்ல கேட்குறேன்னா ஆமாங்கண்ணா, இது ஒரு பத்து ரூபாய்க்குள்ள இதெல்லாம் கொடுக்கலாங்கண்ணா. இது பத்து ரூபாய்க்குள்ள கொடுக்கலாங்கண்ணா. மீதி எல்லாம் ஒரு பாஞ்சு ரூபாய்க்குள்ள கொடுக்கலாங்கண்ணா.
பத்து ரூபாய்க்குள்ள பாஞ்சு ரூபா ரேஞ்சுக்கு வரும்.
ஆ பாஞ்சு ரூபாய் இருந்துச்சுங்கண்ணா. இது ஒரு பதினேழு ரூபாய்க்கு கொடுக்கலாம்.
ஆஹ் இன்னைக்கு வந்து எத்தனை உருப்படிகள் கொண்டாந்தீங்க? விற்பனை எல்லாம் எப்படி?
அண்ணா ஒரு பன்னெண்டு உருப்படி ஒன்று வந்துருக்குங்கண்ணா. இப்போதாங்கண்ணா வந்தாங்கன்னா ஒரு நாலு உருப்படி வச்சிருச்சுங்கன்னா ஒரு எட்டு உருப்படி இருக்குதுங்கண்ணா.
இன்னைக்கு கொஞ்சம் அப்படியே நார்மலா தான் போயிட்டு இருக்கு.
நார்மலாக தான் போயிட்டு இருக்குங்கண்ணா. அப்புறம் போக போய் இன்னைக்கு கொஞ்சம் மழை கீழ வந்துச்சுன்னா கொஞ்சம் சூடாகிக்குங்க.
ஆஹ் சூடாயிக்கும். எத்தனை ரூபாயில இருந்து ஸ்டார்டிங் வருதுமா கன்றுகள்?
அண்ணா கன்றுகள் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட அஞ்சு ரூபா ரேஞ்சிலேருந்து எல்லாமே இருக்குதுங்கண்ணா.
அஞ்சு ரூபா ரேஞ்சில இருந்து.
ஆமாங்க, இருக்குதுங்க இருக்குதுங்க.
சரி ஓகே. சரிம்மா,
சரிங்க, ரொம்ப நன்றி.
அஞ்சு ரூபா ரேஞ்சில இருந்தே கன்றுகள் இருக்குன்னு இருக்காங்க. அப்படியே உள்ள போவோம். கருப்பு எல்லாம் மூணு நாலு உருப்படியா வந்திருக்காங்க. நாலு கரு கரு கருன்னு இருக்கு.
ம் தம்பி வணக்கம்.
ஆ வணக்கங்கண்ணா.
நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
நம்ம பல்லடத்துலேருந்து வரேங்கண்ணா.
பல்லடம். இப்ப நாலுமே கருப்புல கொண்டாந்துருக்கீங்க ஜெர்சி.
ஆமாங்கண்ணா ஆமாங்கண்ணா.
ஆஹ் இதெல்லாம் எத்தனை மாசம் கண்ணு இருக்குமா?
ஒரு ஆறு ஏழு மாதம் இருக்கு.
ஆறு ஏழு மாசம். ஆவரேஜா என்ன ரேட் வரும் ஒன்றும்?
ஒன்று பன்னெண்டு பதிமூணு வரும்.
பன்னெண்டு பதிமூணு. ஆறு மாசம்.
பெருசு ரெண்டு மட்டும் பதினஞ்சு ரூபா வரும்.
ம் பெருசு மட்டும் பதினஞ்சு வரும்.
ஆமாங்க.
சரி ஓகே. இந்த மாதிரி கன்று வேணும் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
கண்டிப்பாங்கண்ணா.
ஆஹ் கெடாரி கன்று மட்டும் தான் பண்றேன்னு இருக்கீங்க, ஏற்கனவே போன வாரம் பேசியிருக்கீங்க.
ஆமாங்கண்ணா ஆமாங்க.
சரி ஓகே. அப்படியே உங்க நம்பர் இது இருந்தா சொல்லிருங்க, தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்குவாங்க.
ஓகேங்க. Eight five two five double zero seven four six three.
இதுலயே வந்து ஹெச்எப்ல வேணுனாலும் கிடைக்குமா?
இல்லை அது பண்ணுறது.
ஒன்லி நம்ம ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி ஜெர்சி மட்டும்தான்.
ஆ ஆமாங்க, நம்ம ஏரியாவுக்கு.
சரி ஓகேம்மா, ரொம்ப
ஓகே. அந்த மெயின் சேனல் ஓகே.
வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்திங்க, எங்க இருந்து வரீங்க?
சொல்லுங்க. என் பேர் ஜோசி, திருப்பூர்ல இருந்து வர்றேன்.
ஜோஷி, திருப்பூர். திருப்பூர்ல எங்கீங்க?
திருப்பூர் திருப்பூர் சந்திராபுரம் ஜிஹெச்சுக்கு ஆப்போசிட்.
ஜிஹெச்சுக்கு ஆப்போசிட்ல. ஆஹ் இன்னைக்கு வந்து சீனா வரதுக்கு எத்தனை கன்று கொண்டாந்தீங்க?
இன்னைக்கு அஞ்சு கொண்டு வந்துங்க.
அஞ்சு கடாரி.
ஆமா, எல்லாம் விற்பனை ஆயிடுச்சு.
எல்லாமே விற்பனை ஆயிடுச்சுங்களா?
நாலு வித்துச்சு, ஒண்ணு ஒண்ணு இருக்குங்க.
இந்த ஒண்ணுதான் இருக்கு செவல சட்டையில.
ஆமா ஆமா.
ஆஹ் இது என்ன விலைன்னு சொல்றீங்க?
இது பதினெட்டு சொல்ற, பதினாறு கேக்குறாங்க.
பதினாறு கேக்குறாங்க.
பதினாறாயிரம் ரூபாய் கேக்குறாங்க.
ஆஹ் என்ன ரேட்னா முடிப்பீங்க?
ஒரு பதினேழு வந்தா கொடுத்துடலாம்.
பதினேழுனா முடிக்கலாம். இது எத்தனை மாசம் கடாரி கண்ணுங்க?
இது சும்மா பத்து மாசம் கூட இல்லை, பத்து மாசம் கூட இல்லை.
பத்து மாசம் கூட இல்ல. சரி சரி. ஆஹ் இந்த மாதிரி கன்றுகள் வந்து கைவசம் எத்தனை வச்சிருப்பீங்க?
இருக்கு இருக்கு இருக்கு, வாங்கிக்கலாம்.
எத்தனை உருப்படி இருக்கு?
எங்க கிட்ட ஒரு ஏழு எண்ணம் இருக்கு.
ஏழு உருப்படி இருக்கு.
ஏழு இருக்கு.
இது போக.
ஆமா,
சரி ஓகே. வார வாரம் இங்க சந்தைக்கு வந்தாலும் வாங்கிக்கலாங்களா?
இங்கேயே வந்து வாங்கிக்கலாம், திருப்பூர் வந்தா வாங்கிக்கலாம், அல்லது வீட்டுல கான்டாக்ட் பண்ணாலும் வாங்கிக்கலாம்.
சரி, அப்படியே கான்டாக்ட் பண்றதுக்கு நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
Double nine four three nine double five eight seven nine.
Eight seven nine. பேருங்க?
Joshi.
Joshi. சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. அண்ணா வணக்கம்.
வணக்கம் சார். வணக்கம் சார்.
ஆஹ் இப்போ வந்து கிடாரி கன்று கொண்டாந்துருக்கீங்களா, வாங்கியிருக்கீங்களா?
இது வாங்கி கொடுப்போங்க சார்.
வாங்கி கொடுத்துருக்கீங்க.
வாங்கி கொடுப்போங்க. நம்ம புரோக்கர்
ஆஹ் இது என்ன ரகத்துல சேரும்?
சார். இது ரகம் நம்ம காலேஜ் ரகங்க.
கருப்பு சட்டை பாக்குறதுக்கே ஜம்முன்னு இருக்கு.
கருப்பு சட்டைக்கு ஒரு பவருங்க.
எத்தனை மாசம் கிடாரி கண்ணுண்ணா அது?
கருப்பு சட்டை ஆமாங்க, கிடாரிங்க.
எத்தனை மாசம் இருக்கும்?
இது இருக்குங்க. இப்போ வலுவு இருக்குமா? எட்டு மாதம் இருக்கும்.
ஒரு வருஷம் இருக்கும்.
ஒரு வருஷத்துல இருக்கு.
ஆஹ் என்ன ரேட்டு சொல்லி என்ன ரேட்டுக்கு முடிச்சீங்க?
இருபது ரூபா சொல்லி இருக்குதுங்க. ஒரு பாஞ்சு ரூபாய்க்கு முடிச்சு கொடுப்போங்க.
முடிச்சு கொடுத்துட்டீங்க.
பாஞ்சு கொடுக்கும். கருப்பு சட்டைக்கு ஒரு பவர் நாளைக்கு பார்த்தோம்
ஆஹ் எந்த ஊருக்கு கொண்டு பார்சல் போகலாம் அனுப்புறீங்க?
சார். இது புளி பதினாறு புளியம்பட்டி, வியாழ புளியம்பட்டி, வெள்ளிக்கிழமை இங்கே சீனாபுரம், ஈரோடு சந்தை எல்லாமே வரணும்.
இல்ல இல்ல நான் கேக்குறேன், இந்த மாடு எங்க குடுக்குறீங்கன்னு கேட்டேன்.
இது இங்கே சீனாபுரம்.
இங்க
சீனாபுரம் கொடுக்குறதா கொடுக்குற நம்பியூர் நம்பி நம்பியூருக்கு வாங்கி கொடுத்துருக்கோம்.
நம்பியூருக்கு வாங்கி கொடுத்துருக்கீங்க.
நம்ம இருக்க போது கான்டாக்ட் பண்ணலாங்க சார்.
சரி சரி. இந்த மாதிரி மாடு வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா? அப்படியே நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொம்பது எழுநூத்தி முப்பத்தெட்டு பத்தொன்பது தொண்ணூத்தொன்று.
சரி ஓகேண்ணா.
ஓகே.
மேலும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்சால் நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம் வணக்கம் வணக்கம்.